ஐயாவுக்கு பிறகு இந்த அமைப்பு எப்படி இருக்கும், யார் நடத்துவா, யார் செய்வா, இப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் ஐயா அவர்கள் தன்னுடைய கொள்கைகள் சரியாக நடக்கிற மாதிரி அறங்காவலர்களை எல்லாம் உருவாக்கி, நல்ல பேராசிரியர்களை உருவாக்கி, அதற்கான தொண்டர்களை உருவாக்கி, கனவுல வள்ளலாரே என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு, நான் கடை விரிச்சப்பா யாரும் கொள்ளலை, அந்த கருத்துக்களை நீ எடுத்து சொல்லு. மகரிஷி அவர்களை வந்து பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தாங்க. மூணாவது வரையிலும் தான் அவரை படிக்க வைக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கு அவங்ககிட்ட வசதி இல்லை. ஆகவே பிள்ளைக்கு தங்களுடைய தொழிலையே சொல்லிக் கொடுத்து அந்த நெசவு தொழிலையே ஐயா வேதாத்திரி அவர்களும் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தாங்க. ஐயா வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய கொள்கைகளும் செயல்பாடுகளும் என்னை உற்சாகப்படுத்தியது. ஆகவே தனிமையிலிருந்து விடுபட்டு இனிமையோடு வாழ்கிற வாழ்க்கையை துவக்கினேன். அதன் பிறகு தொடர்ந்து பல ஆண்டுகளாக அறிவுத்திருக்கோயிலுக்கு வந்து என்னை நான் புதுப்பித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு முறையும் இங்கே வந்து என்னை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு அறிவுத்திருக்கோயிலில் இருக்கிற ப்ரொஃபஸர்கள், பணியாளர்கள், நிர்வாகிகள், அதை காக்கிற அறங்காவலர்கள் அத்தனை பேரும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்து என்னுடைய மனதை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற தலைப்புக்காக சில நிகழ்ச்சிகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஐயாவுக்கும் வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கும் உங்களுடைய நேரடியான தொடர்பு என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். இங்கே வந்து பழகுகிற போதெல்லாம் ஐயாவோடு போய் கொஞ்ச நேரம் பேசி கொண்டு இருந்துட்டு வருவேன். அவருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், திரைப்படத்துறையைச் சேர்ந்த நான் அறிவுத்திருக்கோயில் வந்து உறுப்பினராகி இந்த பணிகளிலே பங்கு பெறுகிறேன் என்பதிலே ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னை பார்த்தாலே ஒரு தனியாக தனி சிரிப்பு இருக்கும். என்னையா இல்லை, உங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது முப்பது வருஷத்துக்கு முன்னால் நான் அனுவிஷம்னு ஒரு நாடகம் எழுதினேன். அது புத்தகமாக வந்திருக்கு. அந்த அனுவிஷ நாடகத்தை நாடகமாக நடத்தினா மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். அது இன்றைக்கி இந்த நாட்டில் போய் சேர வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி.
போர் இல்லாத ஒரு உலகம் படைக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய எண்ணம். அதுக்கு இந்த அணுகுண்டெல்லாம் தயாரிக்கக்கூடாது. அணுகுண்டு வந்து ஒரு விஷம். ஆகவே இருக்கிற அணுகுண்டு அழிச்சிட்டு இனிமேல் அணுகுண்டு செய்ய மாட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் கொண்டு வரணும், நாடுகளில் கொண்டு வரணும். இன்னும் சொல்லப்போனால் இராணுவமே ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி இராணுவமாக இல்லாமல் எல்லா நாட்டுக்கும் சேர்ந்து ஒரு புது இராணுவத்தை வச்சுக்கிட்டாலே போதும், அது பாதுகாப்பாக இருந்தால் போதும். இப்போ எப்படி ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து புதுசாக உலக நாடுகளுக்கு பொதுவாக இருக்க ஒரு அமைப்பாக இருக்கோ, அது மாதிரி பாதுகாப்புக்காகவும் இராணுவத்தை அந்த மாதிரி பொதுப்படையாக வச்சுக்கலாம். இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் அந்த நாடகத்தில் எழுதியிருக்கிறேன். ஆகவே அந்த நாடகத்தை நீங்கள் நாடகமாக ஆக்கி நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஐயா, அதுதான் ஐயா எங்கள் தொழிலே, நிச்சயமாக நடத்துகிறேன், அதுக்கு வேண்டிய ஏற்பாடை செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்முடைய சிறந்த நடிகர் பூர்ணம் விஸ்வநாதனுடைய குழு குருகுலம்னு அந்த இளைஞர்களெல்லாம் சேர்ந்து குருகுலம்னு ஒரு நாடக கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த பிள்ளைங்கள்ட்ட கொண்டு போய் இந்த புத்தகத்தை கொடுத்து அதை நாடகமாக்கி அந்த நடிகர்களே அதில் நடித்து அந்த நாடகத்தை நம்ம அறிவுத்திருக்கோயிலில் ஐயா வேதாத்திரி மகரிஷி அவருடைய முன்னால் அந்த நாடகத்தை நடத்தணும். ஐயா அவங்க பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அந்த நாடகத்துக்கு மேற்பார்வை பார்த்தது வந்து நம்ம சின்னச்சாமி ஐயா. சின்னச்சாமி ஐயா நடுவில் நடுவில் நகைச்சுவையெல்லாம் சேர்த்து அறிவுத்திருக்கோயிலே வாழ்ந்தவர் ஐயா வேதாத்திரி மகரிஷியுடைய நண்பர் புலவர் தியாகராஜன் அவர்கள். அவர் கிட்டத்தட்ட ஐயா மாதிரியே இருப்பாங்க.
வளமுடன். நடமாடும் தெய்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அவர் தான் இந்த நகைச்சுவையான விஷயங்களெல்லாம் செய்வாராம். அதை சின்னச்சாமி ஐயா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அந்த கேரக்டரை அப்படியே அந்த நாடகத்துக்குள்ளே கொண்டு வந்து அந்த நகைச்சுவையும் அதில் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்போது இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையை வந்து அறிவு திருக்கோயிலில் ஐக்கியமாகி அந்த அறிவு திருக்கோயிலில் வேதாத்திரி மகரிஷி அவருடைய குடும்பத்தில் நானும் ஒருவன் அப்படின்னு சொல்லிக்கொள்வதை பெருமையாக கருதுகிறேன். ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். ஐயா வந்து வாழ்க வையகம் வாழ்க வளமுடன்னு சொன்னது வந்து வெறும் வாழ்த்து மட்டும் இல்லை, அந்த வாழ்த்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு ஒத்துமை இருக்குது, ஒரு மனித நேயம் இருக்குது. ஆகவே அந்த முந்த அந்த வந்து வேதாத்திரியுடைய மந்திர சொல். அந்த மந்திர சொல்லை சொன்னீங்களாலே மகிழ்ச்சி தன்னால் ஏற்பட்டுரும். ஆகவே அப்படி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாரும் வேதாத்திரி அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு அடையாளமாக காட்ட ஆசைப்படுறேன். அது ஒரு குடும்பம், அது ஒரு இயக்கம். அது மூலமாக போனோம்னா நாட்டில் பல விஷயங்கள் தவறு நடக்காமல் திருத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குற ஒரு அமைப்பாக அது செயல்படுகிறது. ஆகவே ஐயா சொல்லி வச்ச கருத்துக்கள் தத்துவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து குடுவாஞ்சேரிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் ஏழை விவ ஏழை நெசவாளியாக புறவியில் பிறந்தார். அவருடைய தந்தையும் தாயும் நெசவு தொழில் செய்கிறவர்கள். நம்முடைய மகரிஷி அவர்களை வந்து பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தாங்க. மூணாவது வரையிலும் தான் அவரை படிக்க வைக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கு அவங்ககிட்ட வசதி இல்லை. ஆகவே பிள்ளைக்கு தங்களுடைய தொழிலையே சொல்லிக் கொடுத்து அந்த நெசவு தொழிலையே ஐயா வேதாத்திரி அவர்களும் தொட தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தாங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவரை அறியாமலே படிப்பு மேலே ஒரு விருப்பம். நமக்கு தமிழ் தெரியலையே, ஆங்கிலம் தெரியலையே, அதெல்லாம் தெரிஞ்சால் நம்ம மற்ற வேலை ஏதாவது பெரிய வேலைக்கு போகலாமே அப்படிங்கிற எண்ணம் அவர் மனசில் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்காக சும்மா இருக்கல, அதுக்கான முயற்சி எடுத்து அந்த பாடத்தை சொல்லித்தருகிற ஆசிரியர்களை போய் சந்தித்தார். சந்தித்து அந்த ஆசிரியரை கேட்கும்போது அந்த ஆசிரியர், நீ நினைக்கிற மாதிரி நான் சொல்லித்தர்றேன், ஆனால் எனக்கு மாத சம்பளமாக எட்டணா கொடுக்கணும். எவ்வளோ? எட்டணா. அந்த எட்டணா கொடுக்க ஐயாட்ட இல்லை, அவங்க அப்பாவும் கொடுக்குற நிலையில இல்லை. அதுக்காக ஐயா என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது வந்து ரெண்டு பைசாவுக்கு ஒரு தோசை, ஒரு பைசாவுக்கு இந்த தேங்காய் மூடியில் கொடுக்குற தயிர், அது ரெண்டும் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு. ஆகவே இந்த மூணு பைசாவையும் மிச்சப்படுத்தினா அந்த வாத்தியாருக்கு எட்டனா சம்பளம் கொடுத்துட முடியும்னு சொல்லிட்டு தான் விரும்பி சாப்பிட்ற தோசையவும் தயிரையும் தியாகம் பண்ணிட்டு அதில் கிடைச்ச பணத்தை வச்சு எட்டனா கொடுத்து ஆசிரியரிடத்தில் தமிழும் ஆங்கிலமும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். ஆகவே படிப்பில் எவ்வளவு விருப்பம் இருந்திருக்கு, எவ்வளவு ஆசையோடு அதை போய் செஞ்சிருக்காரு. ஆகவே தயிரும் தோசையும் விட தன்னுடைய படிப்பு முக்கியங்கிறத கவனித்து அந்த படித்தது மூலமாகவே பல புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, ஆங்கிலத்தில் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது இருபது தடவை உலக பயணம் செஞ்சுருக்காங்க. இவ அவ்வளவுக்கும் அந்த படிப்பு அவருக்கு முக்கியத்துவமாக இருந்திருக்கு. அதோட இந்த படிப்போடு இருக்கிற வாழ்க்கை முறையோட தத்துவங்களை கற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வள்ளலார் அவருடைய செயல்பாடுகள் அவர் மனசு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் சொல்கிறார், ஒரு கனவுல வள்ளலாரே என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு, நான் கடை விரிச்சப்பா யாரும் கொள்ளலை, அந்த கருத்துக்களை நீ எடுத்து சொல்லு, ஆகவே உன் மனசில் இருந்து நான் அந்த கருத்துக்களை சொல்லுவேன், ஆகவே அதுக்கு இடம் கொடுன்னு சொல்லி வேதாத்திரிட்ட சொல்ல அந்த நினைவை வச்சுக்கிட்டு ஐயா வள்ளலாரை தன்னுடைய மனசில் ஏற்றுக்கிட்டு அந்த கருத்துக்களையும் சேர்த்து தொடர்ந்து மக்களிடத்தில் சொல்லி கொண்டிருந்தார்கள். அதுக்காகத்தான் இப்போ ஆழியார் இங்கே நடத்தப்பட்டிருக்கிற அறிவுத்திருக்கோயில் இருக்கிற இடத்துக்கு பேரே ஜோதி நகர்னு பேர் வச்சுருக்காங்க. ஆகவே வள்ளலாருடைய கொள்கையும் சேர்த்து ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் மக்களிடத்தில் போய் சேர்ந்திருக்கிறது. அதனுடைய விருப்பத்துக்காகவே வள்ளலாருடைய சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. அதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்லணும். நம்முடைய பொள்ளாச்சி அருட்செல்வர் மகாலிங்கம் ஐயா ஐயா சாமி வந்து இந்த மாதிரி ஒரு ஆசிரமம் நடத்தணுங்கிறத ரொம்ப நாளாக மனசில் வச்சுக்கிட்டே இருந்தார். அந்த ஆசிரமத்துக்கு ஒரு இடம் வேணும், அது இந்த பகுதியில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்னசாமி ஐயா அது போன்ற நண்பர்கள்ட்ட எல்லாம் சொன்னபோது, இல்லையா அதுக்கு ஒரு வழி இருக்குது, நாங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி மகாலிங்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி. அப்போ ஐயா மகாலிங்கியா சொன்னாங்களாம், சாமியார் சாமியார்கிட்ட சொல்லுங்கள், மூணு இடம் இந்த ஏரியாவில் இருக்குது, எனக்கு சொந்தமான இடம், அந்த மூணு இடத்தையும் வந்து பார்க்க சொல்லுங்கள். அது எது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, எது ஆசிரமம் வச்ச தகுதியாக இருக்குன்னு அவர் நினைக்கிறாரோ அந்த இடத்த நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐயா கூட்டிகிட்டு ரெண்டு காரில் ரெண்டு எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தபோது இந்த இந்த இடம், இப்போ அறிவுத்திரு கோயில் இருக்கிற இந்த இடம், ஆழியாருடைய அணைக்கு பக்கத்தில் இந்த இருக்கிற இடத்த நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு பிடிச்சிருக்கு. ஐயா சொன்ன இந்த இடம் எனக்கு ஒரு ஆத்மாத்மா இருக்குது, அமைதியாக இருக்குது, நான் நினைக்கிற மாதிரி இந்த வாசமத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அருட்செல்வர் என்றைக்குமே கொடை கொடை கொடுக்கிற மனம் கொண்டவர். இந்த பத் பதினோரு பதினொன்றரை ஏக்கர் பதினொன்றரை ஏக்கர் நிலத்தையும் ஐயாவுக்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு ஒரு ஆறு ஆறரை ஏக்கர் அதிகமாக வாங்கி கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு ஏக்கரில் இன்றைக்கி அறிவுத்திருக்கோயில் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் ம நண்பர்கள் கொடுத்த நன்கொடை, அருட்செல்வர் மகாலிங்கம் சார் கொடுத்த சப்போர்ட்டு, அந் இன்னைக்கு இருக்கிற அறங்காவலர்கள் அத்தனை பேரும் பல லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி அறிவுத்திருக்கோயிலில் பல கட்டடங்கள், பல அமைப்புகள் இதெல்லாம் தோ தோன்றியிருக்கு. ஆகவே இவ்வளவு பயனுள்ள ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிற அந்த ஐயா அருட்செல்வர் அவர்களுக்கும் அவரோடு சேர்ந்து துணை செய்திருக்கிற அறங்காவலர்களுக்கும் நான் இருகரம் குப்பி நன்றியை நான் தெரிவிச்சுக்க ஆசைப்பட்றேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால் தான் மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்க முடியும். அதனை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்றேன். வேற ஒன்றும் இல்லை, ஐயாவுக்கு பிறகு இந்த அமைப்பு எப்படி இருக்கும், யார் நடத்துவா, யார் செய்வா இப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் ஐயா அவர்கள் தன்னுடைய கொள்கைகள் சரியாக நடக்கிற மாதிரி அறங்காவலர்களை எல்லாம் உருவாக்கி, நல்ல பேராசிரியர்களை உருவாக்கி, அதற்கான தொண்டர்களை உருவாக்கி, நிர்வாகிகளை உருவாக்கி, இது தொடர்ந்து நடக்கிற மாதிரி அதை செய்துவிட்டு தான் ஐயா அவர்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த காரியம் இப்போது நம்முடைய மயிலானந்தம் ஐயா அவர்கள் தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்து ஐயா கூட இருக்கிற சின்னச்சாமி ஐயாவும் அம்மா மனோரமா அவர்களும் அதனை தொடர்ந்து செய்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக பல அறங்காவலர்கள் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், நல்ல நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு இன்னொரு விஷயம், ஐயா காலத்துக்கு பிறகு வேதாத்திரியம் என்கிற பாடத்திட்டம் பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பாக பட்டயப்படிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மாணவர்கள் வேதாத்திரியத்தை பாடமாக எடுத்துக்கொண்டு பட்டம் பெறுகிறார்கள், பட்டயம் பெறுகிறார்கள். இது நம்முடைய வேதாத்திரி ஐயா அவர்களுக்கு கிடைத்திருக்கிற கொள்கை வெற்றி. இந்த மாதிரி மாணவர்கள் உருவாகினால் நிச்சயமாக வருங்காலத்தில் நாம் ஒரு விழிப்புணர்வு கொண்ட வேதாத்திரிய நாட்டை நாம் பார்க்க முடியும் என்று நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன். அதோடு ஆண்டுதோறும் பருவ பிள்ளைகளுக்கு, பருவ மாணவ மாணவிகளுக்கு வகுப்பெடுத்து பதினைந்து நாள் வகுப்பெடுத்து அந்த மாணவ மாணவியர்களை தயாரிக்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்தில் இந்த மாணவ மாணவியர்கள் எல்லாம் நிச்சயமாக வேதாத்திரியத்தை பின்பற்றி ஐயா நினைத்த கொள்கைகளை வழிநடத்துவார்கள், செயல்படுத்துவார்கள். அதன் மூலமாக ஐயா கண்ட கனவு நினைவாகும், நினைவாக வேண்டும். அதற்கு நாம் எல்லோருமே ஒத்துழைக்க வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக உங்கள் முன்னாலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக என்ற குரல்படி ஐயாவுடைய லட்சியம் நிச்சயமாக நிறைவேறும். அது நிறைவேறினால் வீடு நன்றாக இருக்கும், நாடு நன்றாக இருக்கும், உலகம் நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன்.